Vijay வந்து ஏற்கனவே சொல்லிட்டார், அதாவது பாஜகவை பற்றிய விமர்சனத்தை கடுமையாக சில இடங்களில் முன் வச்சிருக்காரு. இப்போ வந்து பாஜக அப்படிங்கிறது அதிமுக கூட்டணியில் தான் இருக்குது. இப்போ ஒருவேளை எடப்பாடி சொல்கிறது போல் எங்கள் தேர்தல் உத்திகளை வந்து நாங்கள் இப்போ வெளிப்படையாக சொல்ல முடியாது, ஒருவேளை தாவாக்காவை வந்து உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி நினைச்சா அந்த இடத்துல பாஜகவை கழட்டி விட்டு தான் ஆகணும்.
இல்லை, பாஜக என்றைக்குமே ஒரு கூட்டணியில் எந்த தேர்தலையும் இருக்காது. அது 10-15 கூட்டணி வச்சுருப்பாங்க.
சரி,
ஒன்று நேரடி கூட்டணி, அப்புறம் ஓட்டு பிரிக்கிறதுக்கு ஒரு ஆளோட கூட்டணி, அவங்க நேரடி பொலிட்டிக்கல் அலையன்ஸ் இருக்காது. ஸோ bjp யை பொறுத்தளவுக்கு இந்த கூட்டணியே ஒருவேளை இவர்கள் பெரியார் அண்ணா வழி வந்தவர்கள் அப்படின்னு அண்ணா திமுக அறிவித்து கொண்டால் இந்த கூட்டணியே ஒரு ஆப்போசிஷன் கூட்டணி தான். bjp வந்து சரத்பவார் கட்சியிலேருந்து ஆளை கூட்டு வரும், அப்புறம் ஏக்நாத் சிந்தேவை கூட்டு வரும், அப்புறம் ஜம்மு காஷ்மீரில் பிடிபியில் கூட்டணி வைப்பாங்க. bjp க்கு எந்த கட்சியோடும் கூட்டணி சேர்வதை பற்றி எந்த கூச்சமும் கடந்த காலத்திலும் கிடையாது, வரலாறு அப்படி தான். அதனால் bjp யை சமரசம் பண்ணுறத vijay வர்றாரு நீங்கள் கொஞ்சம் வெளியே போங்கன்னுலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க தமிழ்நாட்டில் வேறுன்றதற்கு கொஞ்சம் ஒதுங்கி நிற்க கூட தயாராக தான் இருப்பாங்க. இந்த குறிப்பிட்ட விஷயத்தில் இந்த பேட்டியை பொறுத்தளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் வந்து ஆக்சுவலி குரூஷியலான கேள்விகளுக்கும் பதில் சொல்லலை. அவர் வந்து பதில் சொல்லாத ஒரு பேட்டியாக தான் இருக்குது. இப்போ தாவேக்காவோடு நீங்கள் கூட்டணி வைப்பீங்களா, கற்பனைக்கு பதில் சொல்ல முடியாதுங்க மாதிரி தான் பதில் சொல்கிறார்.
இல்லை எங்களோட
election ஸ்ட்ராட்டஜியை வெளிப்படுத்த முடியாது.
அதாவது தேர்தல் உத்திகளை நாங்கள் வெளியில் சொல்ல மாட்டோம் இப்போ அப்படின்றாரு.
அவர் ஆல்ரெடி சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து ரொம்ப பலவீனமாக இருக்கோம், எங்களுக்கு கூட்டணி அமைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த கூட்டணியை நியாயப்படுத்தி, பாஜகவோட கூட்டணி வைத்து நியாயப்படுத்தி இதில் ஒரே ஒரு வரி கூட இல்லை, திமுகவை எதிர்கொள்வதற்கு எங்களுக்கு பாஜகவோட கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி அதுதானா அப்படின்னு கேட்டால் இந்த கூட்டணி ஃபார்ம் ஆன முறை இருக்குல்ல, ஜனவரி மாதத்தில் எடப்பாடி அவர்களோட உறவினர் வீட்டில் ஒரு ரைடு நடக்குது. மார்ச் மாதத்தில் அவசர அவசரமாக பல கார் தாண்டி போய் அவர் வந்து அமித்ஷா அவர்களை சந்திக்கிறார். அப்புறம் அமித்ஷா வந்து இங்கே கூட்டணி அறிவிப்பை இப்போ வந்து நண்பர் சொல்லும்போது எது பெரிய கட்சி சிறிய கட்சியை வந்து சில அனுசரணை பண்ணி போக வேண்டியது இருக்குன்னு சொன்னார்ல. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அதிமுக தான் பெரிய கட்சி, பாஜக இல்லை. அப்போ பாஜக தான் அதிமுகவை அனுசரணை செஞ்சு போகணும். ஆனால் ரிவர்ஸில் இங்கே என்ன நடக்குதுன்னா அதிமுக ஒரு பயந்த மாதிரியே இந்த கூட்டணி எப்படியாவது தக்க வச்சுக்கணும், அந்த கூட்டணி எப்படியாவது இருந்தாகணும் அப்படிங்கிற நிர்பந்தம் இருப்பதாக ஏற்கனவே சொன்னாங்க. இப்போ ஒரு முக்கியமான குரூஷியலான பாயிண்ட், இந்த கட்சி இப்போ சில நாட்களுக்கு முன்னால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கோயில் தொடர்பாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோயில்லாம் அறநிலைத்துறையிலேருந்து பறித்து நம்ம வந்து இந்துக்கள்கிட்ட கொடுத்தணும்னு சொன்ன இந்து முன்னணி மாநாட்டில் பேசுகிறார். மெல்ல மெல்ல இனிமேல் முழுக்க நனைஞ்சாச்சு முக்காடு எதுக்குங்கிற மாதிரி மெல்ல பாஜகவே மாறிடும் அப்படின்னா நமக்கு ஸ்ட்ராட்டஜிக்காக ஓட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்கிற இடத்துக்கு வந்துட்டார். வந்த காரணத்தினால சிறுபான்மையினர் தொடர்பாக கேட்கப்பட்ட கேள்விக்கு ஒரு தெளிவாக விளக்கமாக நாங்கள் இதெல்லாம் செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியலை. ஏன்னா கடந்த காலத்தில் என்னன்னு கேட்டால் கூட்டணி நிர்பந்தம் காரணமாக நாங்கள் சிஏ என்ஆர்சிக்கு நாங்கள் வாக்களிக்க வேண்டிய நிர்பந்தம் இருந்துன்னு சொன்னாங்க. என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? இன்னொன்று ஒரு பொதுவாக பார்க்கப்படுது, கடந்த காலத்தில் இல்லை, இவர்கள் இப்போது ஒரு சந்தர்ப்பவாதமாக பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறான்னு சொல்லப்படுது. கொஞ்சம் ஹிஸ்டரியை திருப்பி பார்த்தா எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலிருந்து எப்பவுமே ஒரு ரைட் விங் அஃபிலியேஷன் எப்பவுமே admk இருந்திருக்குது.
இப்போது ஒரு சாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்து முன்னணி மாநாட்டுக்கு இவர்களோட முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் போனாங்க. எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் இந்த வேலூரில் ஜலகண்டேஸ்வரர் கோயில், அந்த கோயிலில் கொண்டு போய் சிலையை நிறுவி அப்படியான பிரச்சனையெல்லாம் இந்து முன்னணி செஞ்சதுக்கு பிறகு அதுக்கு நடந்த வெற்றி விழாவுக்கு எம்ஜிஆர் தலைமையில் இருந்த ஆட்சியில் இருந்த I think Viswanathan இருக்கு அந்த அமைச்சர் வந்து அவர் போய் அதை கலந்துக்கிறாரு. எம்ஜிஆர் அதுக்கு அஃபிலேட்டடாக இருந்தது. இதுக்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் ராமர் கோயிலுக்கு சப்போர்ட்டிவாக இருந்ததாகட்டும், அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய ப்ராக்ஸி அமைப்பான ராம ஜென்மபூமி நியாஸ் மஞ்ச் அது கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதித்ததாகட்டும், ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்பட்டதற்கு ஆர்எஸ்எஸ் ப்ராக்ஸி அமைப்பு, கோயம்புத்தூரில் இந்து முன்னணி மாநில மாநாடு நடத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணதாகட்டும், ராம ஜென்ம பூமிக்கு ஆதரவாக அதிமுக தொண்டர்களை கையெழுத்து போட வைச்சதாகட்டும், அப்போ எப்போவுமே அவங்களுக்கு பாஜகவோடு வெளிப்படையான ஒரு துணிச்சலான, இந்த துணிச்சல்னு சொல்கிறதா வெளிப்படையாக பிஜேபியோட நெருக்கமான ஒரு கொள்கை உறவு தான் இருந்திருக்குது.
இல்லை, எடப்பாடி அந்த விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டார்ல, நாங்கள் யாரு கூட கூட்டணி வச்சா உங்களுக்கு என்ன?
எடப்பாடி நீங்கள் யார் அதிமுக யார் கூட அதிமுக வச்சிருக்கிற அந்த கூட்டணி இருக்குல்ல, கூட்டணிக்கு ஒரு சாம்பிள் இருக்குது.
இல்லை இல்லை, அதுதானே அவர் சொல்றாரு.
இப்போ சமகாலத்தில் நடந்துட்டு இருக்கிற இன்டென்சிவ் ரோல் ரிவிஷன் சொல்லப்படுற பீகாரில் நடந்துட்டு இருக்கிற ரோல் ரிவிஷன் ப்ராக்டிஸ் இருக்குல்ல, அதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 80 விழுக்காடு மக்களை வாக்கற்றவர்களாக மாற்றுவதற்கான ஒரு ஆபத்து இருக்குதுன்னு பொதுவாக ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க.
ஆமாம்.
அங்கே நிதிஷ்குமார் பிஜேபிக்கு தொடர்ச்சியாக இன்டென்சிவாக எதிர்ப்பு காட்டி வந்த லாலு பிரசாத் யாதவுக்கு எதிராக அதில் கட்சியிலிருந்து பிரித்து கூட்டு வந்த தாய் கழகத்திலிருந்து பிரிந்து வந்து நிதிஷ்குமார் பிஜேபியினுடைய கூட்டணி வச்சதனோட விளைவு மெல்ல bjp அங்கே வளர்ந்துருக்கு.
ம்
வளர்ந்ததன் விளைவு இன்றைக்கி அந்த ஊர் மக்கள் எஸ்சி பிசி இஸ்லாமியர்கள் வாக்குகளே இழக்கிற அளவுக்கான ஒரு ஆபத்தை சந்திச்சுட்டு இருக்காங்க.
சரி.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வைக்கிற அந்த கூட்டணி இருக்குல்ல, இப்போ தவெக பற்றி பேசும்போது அவர் வந்து இல்லை இல்லை நான் வந்து என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு, அவர் கையில் ஒன்றுமே இல்லை. இப்போ ஊரில் சாமியாடிகள் வந்து சில நேரம் கையில் எலுமிச்சம்பழம் வச்சுருப்பாங்க, இல்லை வெறுங்கையை வச்சுக்கிட்டு இதில் என்ன இருக்குது கண்டுபிடின்னு சொல்லுவாங்கல்ல, அவர் வெறுங்கையை வச்சுக்கிட்டு இதில் என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறார். அவர் கை வெறுங்கையாக இருக்குது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.